இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 34 வசனம் 5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள், உண்மையாகவே சொல்லுகிறேன், உங்களை கர்த்தர் வெட்கப்பட விட மாட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருந்தாலும் கர்த்தரை தேடினா, கர்த்தரை நீங்க நம்பி வந்துட்டீங்கன்னா உங்களை அவர் கைவிட மாட்டார், உங்களை நடத்துவார், நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். பிரியமானவர்களே, எங்களுக்கு தெரிந்த ஒரு குடும்பம் இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் தான். சரியான ஒரு இன்கம் இல்லை அவங்க அந்த பிள்ளைங்களுடைய தகப்பனாருக்கு. ஆனாலும் அந்த பிள்ளைகளும் அந்த தாயாரும் கர்த்தரை தேடுகிறதுல உண்மையா இருப்பாங்க. கர்த்தரை அதிகமாக நேசிக்கிற ஒரு குடும்பம். எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த பிள்ளைகளும் அந்த தாயாரும் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருப்பாங்க. நல்லா ஜெபிக்கிற ஒரு குடும்பம். பிரியமானவர்களே, அந்த பிள்ளைகளுடைய ஸ்டடீஸ்ல இருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். கர்த்தரே அந்த பிள்ளைகளை படிக்க வைத்தார். அவங்க அப்பாவுக்கு சரியான ஒரு வருமானம் இல்லை, ஆனாலும் அந்த பிள்ளைகளுடைய ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜஸாக இருக்கட்டும், கர்த்தரே அந்த பிள்ளைகளை ஆச்சரியமாக படிக்க வைத்தார். அந்த பிள்ளைகளுடைய மூத்த மகளுடைய திருமணம் காரியத்துக்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த சகோதரியிடம் உண்மையாகவே பணமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாய் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில மூத்த மகளுடைய திருமணத்தையும் கர்த்தரே நடத்தி வைத்தார். அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள், அவங்க முகம் பிரகாசம் அடைந்தது, அவங்க வெட்கப்படவில்லை. பிரியமானவர்களே, அந்த பிள்ளைகளை, இந்த குடும்பத்தை கர்த்தர் சாட்சியாக நிறுத்தினார். உற்றார் உறவினர்கள் மத்தியில, அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல, ஏளனமாய் பேசின ஜனங்கள் மத்தியில, வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் தலை நிமிர பண்ணினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களையும் கர்த்தர் வெட்கப்பட விட மாட்டார். கர்த்தரை நீங்க தேடினீங்கன்னா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா, உண்மையாய் அவரை நீங்கள் ஆராதித்தால் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆச்சரியமாய் நடத்துவார். உங்க பிள்ளைகளை நடத்துவார். உங்க பிள்ளைகளுடைய திருமணத்தை அவரே நடத்தி வைப்பார். பிரியமானவர்களே, உங்க சூழ்நிலைகளை எல்லாம் அறிந்த ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவரை நோக்கி பாருங்கள், உங்க முகம் பிரகாசம் அடையும். அவரை நோக்கி பாருங்க, நீங்க வெட்கப்பட மாட்டீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எந்த காரியத்துக்காக வேதனையோடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம், கர்த்தர் தேவைகளை சந்திப்பீராக. ஏசப்பா, எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இப்பொழுதே அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். அரசாங்க தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நல்ல மதிப்பெண்கள் எடுக்க உதவி செய்வீராக. நல்ல வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். பலவீனங்கள் மாறட்டும். குழந்தைக்காக காத்திருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்பட விட மாட்டார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.